Chennai அடுத்த கொடுங்கையூரில் நடைபெற்ற திண்ணை பிரச்சார கூட்டத்தில் மாவட்ட கழக செயலாளர் ஆர்.எஸ். ராஜேஷ், விடியா முதல்வர் ஸ்டாலின் ஆட்சியில்தான் கஞ்சா போதைப் பொருட்களின் புழக்கம் அதிகமாக உள்ளது என குற்றம் சாட்டினார். பெரம்பூர் கிழக்கு பகுதி 34வது கிழக்கு மேற்கு வட்டத்திற்கு உட்பட்ட கடும்பாடி அம்மன் கோவில் தெரு, திருத்தங்கல் நாடார் கல்லூரி, துர்கை அவென்யூ, வேதாந்தா முருகப்பா தெரு, சேலைவாயில், கட்டபொம்மன் சாலை உள்ளிட்ட பகுதியில் திண்ணை பிரச்சார கூட்டம் மற்றும் கழகத்தினருக்கு அடையாள உரிமை சீட்டு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதற்கு வட்ட கழக செயலாளர் வழக்கறிஞர் வெங்கடேசன், ஐம்புலி பாலாஜி ஆகியோரது ஏற்பாட்டில் பகுதி செயலாளர் லயன் செந்தில்குமார் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட கழக செயலாளர் ஆர்.எஸ். ராஜேஷ் பங்கேற்று திமுக அரசின் வேதனையான ஆட்சியையும் கழகத்தின் 10 ஆண்டு கால சாதனை ஆட்சியையும் விவரித்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்பொழுது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஏழைகளுக்கு குடிசை வீடுகள், ரிக்ஷா தொழிலாளர்களுக்கு மழைக்கோட், பள்ளி குழந்தைகளுக்கு சத்துணவு வழங்கினார். உடல் நலக்குறைவு காரணமாக தனது இறுதி காலத்தில் தனது சொத்துக்களை அறக்கட்டளை மூலம் காது கேளாத, வாய் பேச முடியாதவர்களுக்காக சேவைகளை ஆற்றத் தொடங்கினார். பெண்கள் சமுதாயத்தில் புரட்சியை ஏற்படுத்தி புரட்சி தலைவி என பெயர் பெற்ற அம்மாவின் ஆட்சியில் பல்வேறு நலத்திட்டங்கள் கொண்டு வரப்பட்டது. ஆனால் தற்போது உள்ள இந்த விடியா திமுக ஆட்சியில் கஞ்சா போதைப் பொருட்களின் புழக்கம் அதிகமாக உள்ளது. இதனால் போதை பழக்கத்திற்கு ஆளானவர்களின் எண்ணிக்கை தமிழகத்தில் அதிகமாக உள்ளதாகவும், கஞ்சா போதைப் பொருள் புழக்கத்தில் மட்டும் தமிழகம் முதன்மை மாநிலமாக மாறியுள்ளது என்றும் அவர் குற்றம் சாட்டினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட மற்றும் பகுதி நிர்வாகிகள் டாக்டர் பவானி வெங்கடேசன், வினோத்குமார், கொடுங்கை கணேசன், பிரபு, கோபாலகிருஷ்ணன், தேவன், பிரசாந்த், சின்னா, முனுசாமி மற்றும் பாக பொறுப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.